நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையார் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது வாடிக்கையாளருக்கும் மாணவர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நமது காணொளியை கண்டு நெடுந்தொலைவிலிருந்து நேரில் வந்து சந்தித்த என் ஜோதிட சொந்தங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை கூறிக்கொள்கிறேன். குறிப்பாக பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று எம்மை சந்திக்க வந்த மதுரை ஜமுனராணி அம்மா அவர்களுக்கும், காந்தி கிராமம் சந்தோஷ்குமார் அவர்களுக்கும், திண்டுக்கல் சுப்ராஜையா அவர்களுக்கும், புதுக்கோட்டை சரவணன் அவர்களுக்கும், பவானி கன்னிசாமி ஐயா அவர்களுக்கும், ஈரோடு செந்தில்குமார் கலா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. இரண்டாம் அதிபதி எங்கு இருந்தால் கோடீஸ்வரன் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். இரண்டாம் இடம் என்பது அடிப்படை பொருளாதாரத்தை குறிக்கூடிய இடம். செல்வந்தன் ஓரளவுக்கு பணம் இருந்த இருக்கிறதுக்கு இரண்டாம் இடம் முக்கியம். அதாவது அடிப்படை செல்வத்துக்கு இரண்டாம் இடத்தை கவனிக்க வேண்டும். இரண்டாம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்து கேந்திர கோணத்தில் தனலாபத்தில் அமர்ந்துவிட்டால் அவளுக்கு செல்வத்திற்கு பஞ்சமில்லை. அது மட்டுமல்ல, எந்த ஒரு கிரகம் தனித்த ஒரு கிரகம் மிகப்பெரிய யோகத்தை தருவதில்லை. இரண்டாவது மட்டும் தனித்திருக்கும் ஜாதகத்தில் ஒரு பெரிய செல்வம் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் அவரோடு சேரும் கிரகத்தை பொறுத்து, பார்க்கும் கிரகத்தை பொறுத்து செல்வத்தை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்பு உண்டு. குறிப்பாக அடிப்படையாக மூணு விதி எடுத்துக்குவோம். இரண்டாவது எக்காரணத்தோடும் கெடாமல் இருக்க வேண்டும். இப்போ சொன்ன பார்த்தீங்களா, இரண்டாம் அதிபதி ஆட்சியாக இருக்கலாம், உச்சமாக இருக்கலாம், மூலத்துணை பெறலாம், திக்பலம் கூட பெறலாம். ஆனால் ஸ்தான பலத்தை இழக்காமல் இருக்க வேண்டும். ஒன்று. அதே மாதிரி இரண்டாவது எக்காரணத்தை கொண்டும் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. நீசம் அஸ்தங்கம் வக்கரம் பெறக்கூடாது.
ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதியோடு சேரக்கூடாது. ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதியோடு சாரம் பெறக்கூடாது. இப்படி அமைந்து விட்டால் செல்வந்தத்தை பெறும் பல விதத்தில் அவர் செல்வத்தை இழப்பதற்கு வாய்ப்பு வந்துவிடும். ஆக இரண்டாம் அதிபதி எக்காந்து கொண்டும் கெடாமல் இருக்க வேண்டும், முதல் பாயிண்ட்டு. அடுத்தபடியாக ஸ்தானபலம் இழக்காமல் இருக்கணும், கிரக பலம் பெற்றிருக்கணும். இப்படி இருந்தால் அடிப்படை செல்வத்துக்கு அலுப்பில்லை. ஆனால் அதுவே ஒருத்தர் கோடீஸ்வரன் ஆக்காது. எப்படி இருந்தான்னு கேட்டிங்களா, இரண்டாம் அதிபதிக்கு பாக்கியாயி தொடர்பு இருக்க வேண்டும். இரண்டாம் அதிபதிக்கு ஒன்பதாம் அதிபதி தொடர்பு அவசியம் இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, பதினோராம் அதிபதி தொடர்பு இருக்க வேண்டும். இரண்டு ஒன்பது பதினொன்று இந்த மூவர் கூட்டணி நல்லடன் அமர்ந்துவிட்டால் அற்புதமான யோகம், கோடீஸ்வரனாவதை தவிர்க்கவே முடியாது. அதே நேரத்தில் லக்னாதிபதி பலமாக இருக்க வேண்டும், இவளோடு தொடர்பு பெற்றிருக்க வேண்டும். அப்படி அமைந்து விட்டால் அந்த ஜாதகர் உறுதியாக கோடீஸ்வரன் தான். திசாபுத்தி நடைமுறைக்கு வர வேண்டும். பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் பாருங்கள் ஒரு ஜாதகத்தை, ஒரு ஆண் ஜாதகம் தான். பதினாறு ஆறு எழுபத்தி ரெண்டு மூன்று பதினஞ்சு பிஎம், நாமக்கல் மாவட்டம் தான். பிறந்த நட்சத்திரம் மகத்தில் பிறந்திருக்காரு. பாதம் ரெண்டாம் பாதம். ராசி வந்து சிம்ம ராசி, லக்கணம் துலா லக்கணம். லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்தில் குரு பகவான் ஆட்சி, ஆ ஐ நான்கில் ராகு, அதாவது மகரத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் சனி பகவான், மிதுனத்தில் சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன், கடகத்தில் கேது, சிம்மத்தில் சந்திரன். இது ராசியின் நிலை. நவாம்சம் எடுத்துக்கிட்டிங்களா, கும்பலக்கணம், லக்கணத்தில் புதன் ராகு, ரிஷபத்தில் சந்திரன், மிதுனத்தில் செவ்வாய் சனி பகவான், கடகத்தில் குரு பகவான் உச்சம், சிம்மத்தில் கேது, துலாத்தில் சூரியன், விருச்சிகத்தில் சுக்கிரன். பிறக்கும்போது கேது மகாதசை மூன்று வருஷம் பதினோரு மாதம் ஐம்பது நாள் ஒம்பது நாள். இவருக்கு பார்த்தீங்கன்னா பிறக்கும்போது கேது ஒரு நாலு வருஷம், சுக்கிர சேரு இருபத்தி நாலு, சூரிய சந்திரன்லேருந்து செல்வாக்கு, சூரியன் சந்திரன் செவ்வாய் இப்படி சிறப்பாக வந்துருச்சு. என்ன காட்டிங்களா, கிரக அமைப்பு தான் காரணம். இவருக்கு பாருங்கள், இரண்டாம் அதிக்கு இருக்காருன்னு பார்த்தீங்களா, பாக்கியத்தில் இருக்கார். இரண்டாம் அதிபதி செவ்வாய் ஒம்பதில் இருக்கார். ஒன்பதாம் அதிபதி புதன் கூடியிருக்கார். லக்னத்துக்கு லாபாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் சேர்ந்திருக்கார். அப்போ தனாதிபதி லாபாதிபதி பாக்கியாதிபதி மூவரும் கூடி திரிகோணத்தில் இருக்காங்க. கூட லக்னாதிபதி கூடிட்டார், லக்னாதிபதி கூடியிருக்கார்.
இப்படி அமைஞ்சிட்டாவே ஜாதகன் வந்து கோடீஸ்வரன் தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாடலை பாருங்க, அருமையான பாடலை பாருங்கள். அந்த பாடல் வந்து கௌசி சிந்தாமணியில் இருக்குது. எழுபத்தி நான்காவது பாடலாக எடுத்து பாருங்கள். ஜென்மத்தோன் இரண்டோன் இன்னும் சேர் பதினொன்றோன் தானும் திண்ணிய மித்தரோடு திரிகோணம் கேந்திரன் என்று மண்ணில் பிறந்தோன் நல்ல மாசில்லா சுகத்தோடு சுகத்தோடு எண்ணி நாலாயிரம் பொன் இன்பமாய் சேர்ப்பான் பாற்றுகிறது. நாலாயிரம் பொண்ணா நாலாயிரம் பெண் பகுன் பவுன் சேர்த்தக்கூடிய அளவுக்கு தகுதி பெற்றவன். இன்றைக்கெல்லாம் மதிப்பு எங்கேயோ போயிருக்கு பாருங்கள். அது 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 பாட்டு அருமையாக பாட்டு பாருங்க. ஜென்மத்தோன் இரண்டோன் இன்னும் சேர் பதினொன்றோன் தானும் திண்ணிய மித்திரரோடு திரிகோணம் கேதன் என்று மண்ணில் பிறந்தோன் நல்ல மாசில்லா சுகத்தோடு எண்ணி நாலாயிரம் பொன் இன்பமாய் சேர்ப்பான் பாரேன் கண்டாயின். அருமையான பாடல். இவருக்கு அப்படியே பாடல் அப்படியே பாருங்கள். இரண்டாம் அதிபதி எங்கிருந்தால் கோடீஸ்வரன் சொன்னோம். பொதுவாக இரண்டாம் எங்கே இருக்கணும்? நாலு இருந்தாலும் அது எங்கிருந்தாலும் தனித்திருந்தால் பெரிய செல்வத்தை கொடுக்காது. பொதுவாக இரண்டாம் அதிபதி நல்லா இருக்கணும், ஸ்தானபலம் பெற்றிருக்கணும், மறையாமல் இருக்கணும், வலுவாக இருக்குங்கிறது பொதுவான விதி. ஆனால் எங்கிருந்து அதிகபட்ச பலன் கொடுப்பாங்கட்டா ஒன்பதாம் இடம் தான் மெயின். ஒன்பதாம் இடத்து இருக்கணும், ஒன்பதாம் தேதி சம்மந்தப்படணும், பதினோராம் தேதி கூடணும், லக்ன தொடர்பு அவசியம் வேணும். இப்படின்ற சிறப்பு. இதே மாதிரி இந்த ஒன்பதுன்னு கணக்கு இல்லை, பதினொன்றுலையும் இருக்கலாம். ஒம்பது பதினொன்று இரண்டு லக்கணத்தில் இருக்கலாம். கேந்திர வருது பாருங்க, கேந்திரத்தை தான் பண்ண நான்கு பத்து தான் எங்கே கேந்திர கோணத்தில் இருக்க அவசியமாக. ஜென்மத்தோன் இரண்டோன் இன்னும் சேர் பதினொன்றானும் திண்ணிய மத்தியரோடு திரிகோணம் கேந்திரம் ஒன்று அஞ்சு ஒன்பது இருக்கலாம், ஒன்று நாலு பத்தில் இருக்கலாம். அப்படி இருந்தால் ஜாதகம் சிறப்பாக. ஆனால் ஸ்தானபலத்தை இழக்காமல் இருக்கணும், வலுவாக இருக்கணும். அப்படி இருந்தால் ஜாதகர் கோடீஸ்வரன் அப்படிங்கிறது ஜாதகோடைய சாராம்சம். அது மட்டும் போதுமானா இன்னொரு அற்புதமான பாட்டு என்ன சொல்லிட்டீங்களா, லாபத்தோன் வாக்குநாதன் லக்னாதிபதி தன் மூவர் கோபத்தால் தீயோர் சேர்க்கை இல்லாமல் ஆபத்தில்லாத அமர்ந்த அமர்ந்து விட்டால் அருமையாய் தீபச்சுடர் போல் திருமால் தேடுவான் பாட்டு. அருமையாக நாலு வரி பாட்டு தான். அதாவது ஒரு ஜாதகத்தில் லாபாதிபதி, இரண்டாம் அதிபதி, லக்னாதிபதி நல்ல இடத்துல அமர்ந்துட்டு பாவருடைய தொடர்பு இல்லாமல் இருந்துட்டா, மறையாமல் இருந்துட்டா, அவருக்கு வரக்கூடிய அவர் எப்படின்னா திருமகள் மகாலட்சுமி தீபச்சுடர் போல் வந்து வீடு தேடி வருவான் தேடி வருவான் பாட்டு. இது வந்து ஜாதக பாய்ந்து அருமையான பாட்டு, ஜாதக பாய்ந்து பாட்டு இருக்கிறது. இது சாராம்சம் கேட்டிங்களா, லாபாதிபதி, இரண்டாம் அதிபதி ப்ளஸ் லக்னாதிபதி மூவரும் கூடி நல்ல இடங்கள் இருந்துட்டா, பாவர் தொடர்பு இல்லாமல் இருந்துட்டா அந்த ஜாதகனுக்கு திருமகள் தேடி வருவாள் அப்படின்னு அருமையான பாடல். இவருக்கு பாருங்கள் அப்படியே கிரகம் அமைஞ்சிட்டு பாருங்கள். ஜாதகத்தில் வந்து இரண்டு பாடலுமே அடிக்கடி சொல்வேன், ஒரு ஜாதகத்தில் ஒரே விஷயத்தை ஒரே கருத்தை இரண்டு பாடல் சொன்னால் அந்த பாடல்கள் மாறாதுன்னு அடிக்கடி சொல்லுவேன். இவர் இரண்டு பாடல் பாருங்க ஒருத்தர் இரண்டும் ஒரே விஷயத்தை சொல்லுது, ஆனால் அற்புதமான கருத்து.
சரி, இது மட்டும் போதுமானு கேட்டிங்களா? இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா துணை விதியில் வந்து ஒரு அஞ்சு விதி அற்புதமான விதியில் ஒத்துழைக்கிறது. ஒன்று பாருங்கள், எப்பவுமே ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் ஒருவருக்கொரு மறையாமல் ஒன்று சேர்ந்து திரிகோண இருந்தால் அது ஒரு யோக ஜாதகமே. இவருக்கு பாருங்கள், லக்னாதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி சூரியன், ரெண்டு பேரும் கூடி திரிகோணத்தில். இது ஒன்று, ஒன்றுக்கு ஒன்று மறையாமல் கூடி நல்ல இடம் இருக்காங்க. ஒன்றாச்சா? லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியும் ராசிக்கு இரண்டாம் அதிபதி கூடி மறையாமல் கேந்திர கோணத்தில் இருக்கணும். இவருக்கு லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி செவ்வாய், ராசிக்கு சிம்ம ராசிக்கு இரண்டாம் அதிபதி புதன், இருவரும் கூடி திரிகோணத்தில் இருக்காங்க, ஒம்பதில் இருக்காங்க. சரி, அடுத்தபடி பாருங்கள், லக்னத்துக்கு பதினோராம் அதிபதியும் ராசிக்கு பதினோராம் கோடி திரிகோணத்தில் இருக்காங்க. இவருக்கு லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி யார்? பதினோராம் யார்? லக்கணத்துக்கு சூரிய பகவான். ராசிக்கு பதினோராம் யார்? புதன். இருவரும் கூடி லக்கணத்துக்கு திரிகோணம் ஒம்பதில் இருக்காங்க. ஆச்சுங்களா? ஆச்சா? அடுத்து பாரு, லக்கணத்துக்கு பாக்கியாதிபதியும் ராசிக்கு பாக்கியாதிபதியும் கூடி அவங்களும் திரிகோணம் இருந்தால் யோகம். இவருக்கு லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி யார்? புதன். ராசிக்கு பாக்கியாதி யார்? செவ்வாய். இருவரும் கூடி திரிகோணத்தில். பாருங்கள், இந்த நாலு விதி அப்போ லக்னாதிபதி, இரண்டாம் அதிபதி, லாபாதிபதி, பாக்கியாதிபதி, இந்த நால்வரும் முக்கியமாக ஒரு ஜாதகன் செல்வந்தன் அப்படின்னு குறிப்பிடுறதுக்கு நாலு இந்த நாலு ஸ்தானத்தை அவசியம் பார்க்கணும். அதில் மாற்ற இரண்டாம் பதி மட்டும் பார்க்கக்கூடாது. இரண்டாம் பதி மட்டும் எப்போதுமே ஒருத்தரை பெரிய செல்வனாக்க மாட்டார். ஆனால் அவளை சேர்ந்த கிரகங்கள் வந்து லாபாதிபதியாகவோ பாக்கியாதிபதியாகவோ லக்னாதி இருந்து விட்டால் அந்த ஜாதகன் நிச்சயமாக செல்வந்தன் தான். அதில் மாற்று கருத்தல்ல. இந்த நாலு விதிகள் இருக்குங்களா? இது இன்னொரு முக்கியமான விதி பாருங்களேன். அப்படின்னா லக்னத்துக்கு எப்படி கிரகங்கள் அமைந்திருக்கிறதோ அதே மாதிரி ராசிக்கு அமைஞ்சு விட்டால் கண்டிப்பாக அந்த ஜாதகன் கோடீஸ்வரன் தான். இப்போ பாருங்கள், துலா லக்னத்துக்கு சொன்னோம், இரண்டாம் அதிபதி செவ்வாய், பதினோராம் அதிபதி சூரியன், ஒன்பதாம் புதன் சேர்ந்துட்டான்னு சொன்னோம். எங்கே இருக்கார்? பாக்கியத்தில் இருக்கார். அப்படி லக்கணத்துக்கு வந்து ராசிக்கு வந்துருங்க. ராசிக்கு இரண்டாம் அதிபதி புதன், பாக்கியாதிபதி செவ்வாய், லாபாதிபதி புதன், இந்த மூணு சேர்ந்து லாபத்தில் இருக்காங்க. அப்போ லக்கணத்துக்கும் ராசிக்கும் இரண்டு ஒன்பது பதினொன்று ப்ளஸ் பாக்கியாதிபதி தொடர்பு இருக்கிறனால ஜாதகம் ஒரு அற்புதமான யோக ஜாதகம், பல கோடியில் சம்பாதிச்ச ஜாதகம். இவருக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதி சந்திரன். ஒரு எப்போயும் பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதி பதினோராம் வீட்டுக்கு வந்துட்டாலே அந்த ஜாதகன் தொட்டதொழுங்கும் வச்சது விளங்கும்.
அந்த பதினோராம் அதிபதியை அந்த ராசி சிம்ம ராசிக்கு பாக்கியாதி பார்த்துறார். பாருங்க, சிம்ம ராசிக்கு பாக்கியாதி ப ப சிம்ம ராசிக்கு பஞ்சமாதிபதி யாருங்க? குரு பகவான். அவர் சந்திரனை பார்த்துறார். அங்கே மொத்தம் எப்படி பார்த்தாலும் ஜாதகருக்கு யோகங்கள் அணிவகுத்து நிற்கிறது. இவர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலதிபராக இருக்கிற வயசு இப்போ அவருக்கு ஐம்பத்தி நாலு வயசு ஆகுது. இவருக்கு வந்து இருபத்தி ஏழுலேருந்தே யோகங்கள் ஆரம்பிச்சிருச்சு. திருமணம் முடிச்சு குழந்தைங்க இருக்காங்க, சொத்து சொத்து பஞ்சம் எல்லாம் அனைத்தும் வைக்கிறது. இவர் வந்து ஒரு தொழிலதிபராக இருந்துகிட்டு இருக்கார். ஒரு நூல் உற்பத்தியாளராக இருக்கிறாரு, நூல் விற்பனையாளராக இருக்கிறாரு, ரியல் எஸ்டேட் செஞ்சிட்ருக்காரு, ஒரு மூணு தொழில் செஞ்சிட்ருக்காரு. தொட்ட தொழில் வச்சார், பணம் கொட்டு, கிட்டத்தட்ட பல கோடிக்கு அதிபதி. காரணம் யோகமான திசை, யோகமான கிரகங்கள், யோகமான சேர்க்கை. தனாதிபதிக்கு இரண்டாம் அதிபதிக்கு தொடர்பு எப்படிங்க? பாக்கியாதிபதி, லாபாதிபதி இருவரும் பலம், லக்னாதிபதி ரொம்ப பலமாக கூடனால இந்த அமைப்பு ஏற்பட்டிருக்கு. இரண்டு பலனும் ஜாதக அருமையாக பொருந்தி வருகிறது என்று கூறி அடியேன் சொல்வது போல் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி மீண்டும் அடுத்து போய் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.